இன்றைக்கி நம்ம பட் சாரோட ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சேமியா பக்லபாத் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கர்ட் ரைஸில் வந்து சாதத்துக்கு பதிலாக நம்ம இதில் வந்து சேமியா சேர்த்துருக்கோம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சேமியாவை லைட்டாக வறுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் ஆயில் அப்புறமா கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு தனியாக ஆற வச்சு வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு கடாய் எடுத்துட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் தயிர் ஒரு கப் பால் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எனக்கு தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இல்லை, ஸோ நான் ஒரு கப் தயிர் மட்டும் தான் எடுத்திருக்கேன். பால் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா நீங்கள் பால் கொஞ்சமாக கூடவே ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ பால் தயிர் ஊற்றுறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு வந்து ஆக்செப்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அது வந்து இப்போ நம்ம வந்து அதை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். சேமியாவை வடிகட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் லாங் கிரெயின் சேமியாவாக பாருங்கள். ஷார்ட் ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா அந்தளவுக்கு ஒன்றும் இது நல்லா இருக்காது. கொஞ்சம் லாங்காக இருந்தால் நம்ம நூடுல் டைப்பில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் வேணால் வந்து கொஞ்சமாக காயத்தூள் போட்டுக்கலாம், நான் போடலை. அப்புறமா நீங்கள் வந்து பிளான்ச் பண்ணி வச்சுருக்கதை தூக்கி இதில் அந்த பவுலில் போட்டுருங்க. அது கூடவே நம்ம வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல தயிர், அந்த தயிர் ஒரு கப் நான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து மீடியம் புளிப்பு தான், சுத்தமாக புளிப்பு இல்லை அது. அதை நல்லா பீட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வேணால் நீங்கள் ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ பால் ஊற்றினாலும் அது வந்து அக்செப்ட் ஆகிட்டே தான் இருக்கும், மிக்ஸ் ஆகிட்டே தான் இருக்கும். வந்து கன்சிஸ்டன்சியே நம்மளோட கன்சிஸ்டன்சியே வராது. ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கதையும் அது கூடவே கொட்டிக்கோங்க. இது கூடவே நீங்கள் திராட்சை அப்புறமா வந்து போமி கிரானைட் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நான் எதுவுமே போடல. அப்புறமா அதை தாளிப்பு போட்டு இப்போ நீங்கள் உப்பு செ உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு இது கூட நீங்கள் ஒரு மோர் மிளகா மட்டும் இருந்தாலே போதுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் இது காம்போ வந்து தயிர் சாதத்துக்கு காம்போ மாதிரி நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த பக்லபாத். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் இது கூடவே நான் வந்து ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பூண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் என்னோட சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக பார்க்குறேன். பாய்.